இந்த அம்மா வந்து உண்மையான ஒரு தீர்க்கதரிசி, உண்மையான தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? நம்ம யாராவது தீர்க்கதரிசியுடைய அர்த்தம் கேட்டா என்ன சொல்லணும்? கடவுள் சொல்றத மக்கள் கிட்ட என்ன பண்றது சொல்றவங்க பேர் தான் தீர்க்கதரிசி. ஆனா இந்த அம்மா உண்மையா இருக்கிறாங்க தீர்க்கதரிசியாக. ஆனா அந்த காலகட்டத்துல கர்த்தர் உண்மையாக வழி நடத்தினார். ஆனா இன்றைக்கு இருக்கிற தீர்க்கதரிசியை நம்ம பார்த்தா என்ன சொல்றாங்க? பொய் தீர்க்கதரிசி தான் என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. பொய்யான தீர்க்கதரிசிகளை என்ன பண்றாங்க சொல்லின்னு இருக்கிறாங்க. ஜெபம் பண்ண வந்தா உடம்பு சரியில்லை, யாராவது சூரிய வச்சிருப்பாங்கன்றாங்க. அவங்க நல்லா இருந்தா கூட பேய் பிடிச்சி நிக்குதுன்னு சொல்றாங்க. பொய்யான காரியங்களை தீர்க்க தரிசனமா என்ன பண்றாங்க சொல்றாங்க. போன வாரத்துல கூட ஒருத்தரை பார்த்து நான் பேசியிருந்தேன். ஐயா அந்த சபைக்கு ஆளே வரல ஐயா. அப்புறம் பார்த்தா அந்த ஊழியக்காரர் வந்து சொன்னாரு, அந்த சபைக்கே சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு சொன்னார் ஐயா. கரெக்டா சொன்னார் ஐயா. பாருங்க அவங்க சொல்ற காரியத்தை பாருங்க. சபைக்கு என்ன வச்சுக்கிறாங்களா? சூனியம் வச்சுக்கிறாங்க. அவர் வந்த ஒரு தீர்க்கதரிசி சொன்னாராம், அந்த சபைக்கு என்ன வச்சுக்கிறாங்க? அது யாருடைய சபை? தேவனுடைய சபை. பைபிள் சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் சூனியமோ மந்திரமோ இல்லை, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காத போகும். உனக்கு ஒரு வழியில வந்தா கூட 7 வழியா என்ன பண்ணுவாங்க? ஓடி போவாங்க. நிறைய காரியங்களை பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, பொய் தீர்க்க தரிசனங்களை என்ன பண்றாரு? நிறைய பேர் இன்னைக்கு பொய் தீர்க்க தரிசனம் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு வேலை இருக்குதுன்னு வந்துட்டேன் நானு. இன்னைக்கு இப்படி எல்லாம் தீர்க்க தரிசனங்களை சொல்றாங்க. போலியா என்ன பண்றாங்க சொல்றாங்க. நம்ம சமயத்துல குளத்தூருக்கு போக வேண்டியதா இருக்கு. ஐயா இங்க ஒரு கூட்டம் இருக்குது வாங்க ஐயா, கம்பல்சரியா ரொம்ப கண்டிப்பா இருந்து போயிட்டாரு. அங்க போனதும் ஐயா ஜாப் பண்ணுங்க ஐயா அப்படின்னு அவரு உடனே சொல்றாரு, உங்களுடைய சபையில குடிக்காரங்க இருக்கிறாங்க, உங்களுடைய சபையில யார் இருக்கிறாங்க குடிக்க நிறைய காரியம் சொன்னாரு. கண்ண முடிக்கணும் நமக்கு. இப்ப எந்த சபையில தான் குடிகாரன் இல்ல, எல்லா சபையிலும் யார் தான் இருக்குது? குடிகாரங்க இருக்கிறாங்க. அப்புறம் உங்க சபையில சண்டை போடுறோங்கிறாங்க. எல்லா சபையில தான் சண்டை போடுறோங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய காரியத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. எல்லாம் இருக்கிறத தான் என்ன பண்ணாரு அவரு சொன்னாரு. பொய் தீர்க்கதரிசிங்க. ஆனா இந்த அம்மா அப்படி இல்லை, உண்மையான தீர்க்கதரிசி. அந்த அம்மாவை பத்தி போடப்பட்டிருக்குது பைபிள்ல.
சரித்திரத்துல இருக்கிறாங்க. ஏன் அந்த அம்மா பத்தி போடப்பட்டிருந்தா ஒரு பாடமா என்ன பண்றாங்க? இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாடமா நம்ம கூட என்ன பண்ணணும்? இருக்கணும். நம்ம கூட அநேகருக்கு எப்படி இருக்கணும்? பாடமா இருக்கணும். நம்ம கத்துக்கணும்னு தான் அந்த அம்மா பத்தி சரித்திரத்துல என்ன பண்ணப்பட்டிருக்குது? போடப்பட்டிருக்குது. ஏறக்குறைய 84 வயதுல அந்த விதவி தேவ ஆலயத்தை விட்டு விலகாமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்திருக்கிறாங்க. இரவும் பகலும் உபவாசித்து ஆலயத்தை விட்டு விலகி என்ன பண்ணல? போல. இரவும் பகலும் உபவாசித்து தேவ ஆலயத்துல ஆராதனை என்ன பண்றாங்க? செய்துனே இருக்கிறாங்க. ஆலயத்தை விட்டு விலகலையா? ஆலயத்தை விட்டு என்ன பண்ணலையா? விலகவே. தேவ ஆலயத்துல உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. சபைக்காக ஜெபம் பண்றாங்க, ஊழியத்துக்காக ஜெபம் பண்றாங்க, சபையில் உள்ள பிரச்சனைகளுக்காக ஜெபம் பண்றாங்க, சபையில உள்ள போராட்டங்களுக்காக ஜெபம் பண்றாங்க, சபை வளர்ச்சிக்காக ஜெபம் பண்றாங்க, தேசத்துக்காக என்ன பண்றாங்க? ஜெபம் பண்றாங்க. தேசம் ரட்சிக்கப்படணும். தேசம் அழிவை நோக்கி என்ன பண்ணின்னு இருக்குது? போய்கொண்டது. பாவத்தை நோக்கி தேசம் போயின்னு இருக்குது. தேசம் பாவத்தில் இருக்கிறது. அந்த அம்மா விலகாத இரவும் பகலும் தேவ ஆலயத்துல என்ன பண்றாங்க? உபவாசித்து ஜெபம் பண்றாங்க. சாப்பிட்டு இல்ல, சாப்பிடாத என்ன பண்றாங்க? ஜெபம் பண்றாங்க. தேவாலயத்திலேயே இருக்கிறாங்க. இரவும் பகலும் அவங்க எங்க இருக்கிறாங்க? தெய்வ ஆலயத்துல இருக்கிறாங்க. வேதத்துல பாக்குற இந்த அம்மா தேவாலயத்துல இருக்கிறாங்க. வேதத்துல சாமுவேல் எங்க இருந்தாரு? தேவ ஆலயத்துல இருந்தாரு. நம்ம கூட தேவ ஆலயத்தை என்ன பண்ணோம்? வாஞ்சிக்கிறோம். தேவ ஆலயத்தை விட்டு விலக என்ன பண்ணாது? கூடாது. தேவ ஆலயத்தோடு தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். தேவ ஆலயத்தோடு தான் வாழணும். ஆனா சபை மக்கள் 7 நாள் ஜெபம் பண்ணோம். சபை மக்கள் ஜெபத்துக்கு என்ன பண்ணல? வரல. நம்ம விலகல, ஆலயத்தை விட்டு விலகவே இல்லை. ஆலயத்துல தான் இருக்கிறாங்க, பாஸ்டிங் போட்டு பாஸ்டிங் போட்டு. ஆனா சபை மக்கள் ஜெபம் பண்றதுக்கு வர்றதில்ல, உபவாசிக்க வர்றதில்ல. தேவ ஆலயத்தினுடைய வாஞ்சை இல்லாத என்ன பண்றாங்க? இருக்கிறாங்க. ஆனா நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம் தோடு கூட என்ன பண்றாங்க? வாழ்ந்து. யார் வாழ்க்கையில ஜபத்தை மறக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில பின்மாற்றம் அடைவாங்க. பின்மாற்றம் அடைவாங்க.
ஜெபத்தை விட்டு விட்டு போறப்ப, தேவாலயத்தை விட்டு விட்டு போறப்ப அவங்க பின்மாற்றம் என்ன ஆயிடுவாங்க? அடைஞ்சிருவாங்க. அப்பா விட்டு போனான், என்ன ஆனா அவன்? அவன் பின்மாற்றம் ஆனா, ரொம்ப கஷ்டப்பட்டான் இளைய குமாரன். ஆலயத்தை விட்டு போகக்கூடிய நிலைமைகள் ரொம்ப மோசமா இருக்குது. தாவீது என்ன சொல்றாரு? ஆலயத்துக்கு போலான்னா அவருக்கு எப்படி இருந்ததாம்? ஆலயத்துக்கு போலான்னு சொன்னா அவர் எப்படி இருந்தாரா? சந்தோஷமா இருந்ததாம். தேவாலயம் நாவே என்ன வருது? சந்தோஷம் வருது. நம்ம கூட தேவாலயம்னா என்ன வரணும்? சந்தோஷம் வரணும். தேவாலயம் தான் சந்தோஷம், தேவாலயம் தான் சமாதானம். கர்த்தருக்குள்ள எப்போதும் வேதம் சொல்லுது எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்குள்ளதான், ஆலயத்துலதான், கர்த்தருடைய காரியத்துலதான் நம்ம எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். அன்னாள் பார்க்கணும். உபவாசித்து தேவாலயத்தை விட்டு விலகாம ஜெபம் பண்ணிக்கினே இருக்கிறார். அதனாலதான் அந்த அம்மா பத்தி பைபிள்ல போடப்பட்டிருக்குது. நமக்கு ஒரு பாடமா வச்சிருக்கிறார் ஆண்டவர். தேவாலயத்துக்கு இந்த அம்மா ஒரு பாடமா இருக்கிறாங்க. இந்த அன்னாள் தேவாலயத்துக்கு எப்படி இருக்கிறாங்க? பாடமா இருக்கிறாங்க. அந்த அன்னாளும் பாடமா இருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு அன்னாள். அவங்களும் எங்கதான் ஜெபம் பண்றாங்க? தேவாலயம். நம்ம கூட தேவாலயத்துக்கு வர்றதுதான் நம்ம விரும்பணும். அதான் பவுல் கூட சொல்ற, சபை கூடி வந்து என்ன பண்ணாத? விட்டுறாத. சபை கூடுறப்பெல்லாம் பங்கடிங்க, சபை ஐக்கியத்தை விடாதீங்க. விட்டுறவங்களுக்கு என்ன பண்ணு? புத்தி சொல்லு. நம்ம தொடர்ந்து சபை ஐக்கியத்தில் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். நம்ம ரெண்டு அடி பாடுறப்ப கர்த்தருக்காக.